பஸ் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் பார்த்தீங்க அப்படின்னா பிழை திருத்தம்ல சந்திப்பிழை நீக்குதல். இது பார்ட் ஏவில் இலக்கணம்ல ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே உங்களுக்கு பிரித்தெழுதுகள் சேர்த்தெழுதுகளுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சந்திப்பிழைன்னு கொடுத்துருப்பாங்க. இந்த சந்திப்பிழை அப்படின்னா என்ன அப்படின்னா, இரண்டு சொற்களுக்கு இடையில வந்து ஒரு மெய்யெழுத்துக்கள் வந்து நம்ம எழுதுவோம். நீ நிறையா வந்து மெய்யெழுத்துக்கள் மிஸ் பண்ணிட்ட, இக்கு போடல இச்சு போடல அப்படின்லாம் சொல்லி நமக்கு தமிழ் மிஸ் நிறைய மார்க்லாம் குறைச்சிருப்பாங்க. ஸோ அந்த சந்திப்பிழைகளில் தான் நம்ம வந்து எப்படி எழுதணும் அப்படிங்கிறத இந்த இடத்துல கற்றுக்க போகிறோம். அதாவது இது எப்படி கேட்பாங்க அப்படின்னா, ஒரு பெரிய ஒரு நாலஞ்சு வார்த்தைகள் சேர்ந்து ஒரு லைனாக கொடுத்துருப்பாங்க. அந்த லைனுக்கு இடையில வந்து சில இடத்துல இப்போ கொடுத்துருப்பாங்க, சில இடத்துல கொடுத்துருக்க மாட்டாங்க. அதை நீங்கள் கரெக்டாக எழுதணும். புலியை கொன்று விட்டு வீட்டுக்கு போனான். சில புலியைன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆப்ஷனில் புலியைக்கு கீழே இக்கு கொடுத்துருப்பாங்க, ரெண்டு ஆப்ஷனில் கொடுத்துருக்க மாட்டாங்க. சில வீட்டில் வந்து வீட்டுக்கு போனான், வீட்டுக்கு அந்த இடத்துல வந்து இக்கு கொடுத்துருப்பாங்க, கொடுக்காம இருப்பாங்க. நாலு ஆப்ஷனுமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியே ஒரே ஆன்சரே தான் பண்ணியிருப்பாங்க. ஆனால் சில இடத்துல இப்போ இருக்கும், சில இடத்துல இருக்காது. அது எந்த இடத்துல போடணும், எந்த இடத்துல போடக்கூடாது, இதை ஃபைண்ட் பண்ணி தான் நம்ம அதை எழுதணும். அதை வந்து எப்படி எழுதணும் அப்படின்னா, வல்லினம் நம்மளோட மெய்யெழுத்துக்களை வல்லினம், மெல்லினம், இடையினம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரிப்போம். வல்லினம் எழுத்துக்கள் எங்க மிகும் எங்க மிகாது, இதை தெரிஞ்சுக்கிட்டாலே நம்ம அந்த சந்திப்பிழைகளை கரெக்டாக எழுதிடலாம். வல்லின எழுத்துக்கள்னா எதை எதை சொல்லுவோம்? கசட தபர, கசட தபர. இன்னொருக்கா சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. கசட தபர, ஓகேங்களா? அந்த கசட தபர தான் நீங்கள் மெய்யெழுத்துக்கள்லாம் எழுதும்போது இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இர், இந்த வார்த்தைகளில் வந்து எங்கே வந்து வல்லினம் மிகும், எங்கே மிகாது, அதாவது கச தப, இந்த நாலு வார்த்தைகள் தான் நம்ம மெயினாக சொல்லுவோம். இந்த நாலு எழுத்துக்கள் இருக்கு இல்லையா, நாலு எழுத்துக்கள் எந்த இடத்துல மிகும் எந்த இடத்துல மிகாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாலே நீங்கள் எழுதிடலாம். இங்கே நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்கும், இது எல்லாமே நீங்கள் படித்து பாருங்கள், படித்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இது எல்லாமே இலக்கணம் இன்டெப்த்தாக இது பண்ணும். நீங்கள் ஜஸ்ட்டு ஒரு ஒர்க் அவுட் மாதிரி பண்ணி பாருங்கள், அப்போ பண்ணிங்கனாலே உங்களுக்கு ஈஸியாகிடும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு டூ பேஜஸில் தான் இருக்கும். இதில் ஒரு பதினஞ்சு ரூல் இருக்கும். வல்லினம் மிகும் இடம்ல, வல்லினம் மிகாத இடங்களில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பதினாறு தான் இருக்கும் ரூல்ஸ். ரொம்ப பெருசாலாம் இருக்காது. வேணா ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்கள். அந்த இந்த அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த இடத்தில் இந்த இடத்தில் அந்த இடத்துலலாம் நான் வந்து க கசடதப எழுதணும் அப்படின்னா எங்கேயும் பாருங்கள் எல்லாத்துலேயுமே மிகுந்திருக்கு. சால சிறந்தது, தவ சிறந்தது, தவ பையன், அதாவது உரி சொற்கள்னு சொல்லுவோம். சால தவ நனி சொல்லுவோம் இல்லையா, அதுதான்.
உரி சொற்கள், ஈறுகட்ட எதிர்மை. உங்களுக்கு அப்படி தெரியல அப்படின்னா இப்போ தனிக்குறில்னு சொல்கிறோம். தனிக்குறில்னா என்னன்னு எனக்கு தெரில அப்படின்னா கூகுளில் தனிக்குறில்னா என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா அதுவே சொல்லும். தனிக்குறில்னா ஒன்றும் கிடையாது, குறில் எழுத்துக்கள் நெடில் எழுத்துக்கள்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த குறில் எழுத்துக்கள் நெடில் எழுத்துக்களில் அந்த ஒரு முதல்ல வரக்கூடிய எழு அதுதான் தனிக்குறில்னு சொல்லுவோம். ஓர் எழுத்து ஒரு மொழி, ஓரெழுத்து ஒரு மொழினே நமக்கு ஒரு டாபிக் இருக்கும். அதில் நான் உங்களுக்கு சில வார்த்தைகளை தருவேன். அந்த வார்த்தைகளை ப்ராக்டிஸ் பண்ணிங்கனாலே தெரிஞ்சிடும். அந்த வார்த்தைகள் வரும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வல்லினம் மிகும். பண்தொடர் குற்றியலுகரம் நம்ம படிப்போம். நான்காம் வேற்றுமை உருபு, இரண்டாம் வேற்றுமை, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இலக்கணத்தில் தனி மற்ற, இனி, தனி, மற்று, மற்றை, இது மட்டும் கொஞ்சம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா மேக்ஸிமம் இதுலேருந்து தான் நமக்கு வந்து அதிகமாக வரும். வல்லினம் எங்கெல்லாம் மிகாது, உம்மை தொகையில் மிகாது, சிறிய பெரிய அதில் வந்து மிகாது. ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டு பேஜஸ் நான் உங்களுக்கு தரேன். படித்து பார்த்துட்டு ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன்ஸ் தரேன். அண்டு கிளியர் வீடியோ வேணும்னாலும் நான் இதில் போடுறேன். பட் ஏன் நான் வந்து இதுக்கு வீடியோ போடல அப்படின்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பதினஞ்சு ரூல்ஸ் நான் ஈஸியாக சொல்லிட்டேன். பட் பதினஞ்சு ரூல்ஸ்க்குமே பார்த்தீங்கன்னா இப்போ நான் பண்பு தொகைனா என்னென்னு உங்களுக்கு எடுக்கணும். இப்போ பண்பு தொகைன்னு பார்த்தீங்க அப்படின்னா தனியாக இலக்கணத்தில் பண்பு தொகை என்றால் என்னன்னு சொல்லிட்டு நம்ம படிச்சிருப்போம். அதை ஃபுல்லாக உங்களுக்கு சொல்லி கொடுத்து நான் புரிய வைக்கணும். ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம், முற்றியலுகரம், உயிரிற்று சொற்கள், இது எல்லாமே ஃபுல்லாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்குது. வேணால் நான் ஒரு pdf வச்சுருக்கேன், ஹேண்ட் ரிட்டனாக எழுதுனது. அது யாருக்காவது வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அதை வந்து எல்லாமே கமெண்ட் பண்ணி அந்த pdf நான் உங்களுக்கு அந்த லிங்க்கும் ஷேர் பண்ணுறேன். இது ஒன்று ஒன்றுமே முற்றியலுகர சொற்கள்னால் என்ன, உயிரிற்று சொற்கள்னால் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நான் எழுதி வச்சுருப்பேன். ஃபுல் மொத்த இலக்கணமுமே அதில் கவர் ஆகிருக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? படிச்சுட்டு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். We will be seen in the next video. Thank you.